என் தாய் நிலத்தை ஆக்கிரமிக்காதே, அபகரிக்காதே, பறிக்காதே என்று எதிர்ப்புரட்சி செய்தவன் தான் உலக அரங்கில் இன்று தாலிபான் தீவிரவாதிகளாக கட்டமைக்கப்படுகிறார். இன்று பாலஸ்தீனத்தில் நடப்பது என் இன சொந்தங்களே, நேற்று நமக்கு நடந்தது இன்றும் நடந்து கொண்டிருக்கிறது ஈழத்திலே. சிங்களன் யார்? இலங்கையின் பூர்வீக குடியா? பூர்வீக குடியா? இல்லை, வந்து குடியேறியவன், இந்திய வம்சாவளி, இந்த நிலப்பரப்பிலிருந்து குடியேறி போனவன். அங்கு போய் அங்கு போய் சிங்களனாக மாறிக்கொண்டு பாலி, சமஸ்கிருதம் இந்த மொழிகள் எல்லாம் கலந்து, தமிழ் எல்லாம் கலந்து ஒரு மொழி உருவாகுது, சிங்கள மொழி. அதை கற்றுக்கொண்டு அங்கிருந்து வெள்ளக்காரன்ட்ட அடிமைப்பட்டு கிடக்கும் போது அவனும் நம்மளும் சேர்ந்துதான் விடுதலைக்கு போராடுறோம். எப்படி இந்த நிலப்பரப்பு இருக்கும்போது பங்களாதேஷ், பாகிஸ்தான்ல இருக்கிற மக்கள் எல்லோரும் சேர்ந்து இந்த விடுதலைக்கு போராடினார்களோ, அதை போலவே சிங்களனும் தமிழர்களும் நாமும் சேர்ந்து போராடினோம். போராடிய போது விடுதலை இங்கே எப்படி இந்திய தாய்மொழியாக கொண்ட வட இந்தியன்ட்ட போனதோ, வடவன்ட்ட போனதோ, அதை போல சிங்களன்ட்ட போயிடுச்சு விடுதலை. சுதந்திரம் தானே, யாருக்கிட்ட இருந்தானே, நம்ம சகோதரன் தானே என்ற எண்ணம், அந்த பேரன்பும் பெருந்தன்மையும் தமிழ் பேரினத்தை வீழ்த்திட்டுது. அவன்கிட்ட அதிகாரம் வந்துடுச்சு, சுதந்திரம் வந்துடுச்சு. சிங்களமே ஆட்சி மொழினா, சிங்களமே அதிகார மொழினா, சிங்கள பௌத்தன் தான் அதிகாரத்துக்கு வர முடியும்னு சட்டத்தை திருத்தம் பண்ணா, தமிழர்களை ஆதி குடிகளை ரெண்டாந்தர மக்களாக்குனா, எல்லாரும் எல்லாத்தையும் அடக்கி ஒடுக்குனா, மொத்த ராணுவத்துல ஒரு தமிழனை கூட எடுக்கல. நல்லா நீங்க இதை கவனிச்சுக்கணும், விளங்கிக்கணும். மொத்த ராணுவத்துல இப்ப இந்தியானா அந்த ராணுவத்துல தமிழர்கள் இடம்பெற முடியும், கன்னடர்கள், தெலுங்கர்கள், மலையாளிகள், பீகாரிகள், குஜராத்திகள் இடம்பெற முடியும். ஆனால் சிங்கள ராணுவத்தில் தமிழர்கள் இடம்பெற முடியல, இடம்பெற முடியாது. அப்படி என்றால் ஒரு இனத்தின் மக்களை அந்த நாட்டு ராணுவம் எப்படி பாதுகாக்கும் என்ற கேள்வியை இதுவரை உலக அரங்கில் ஒருத்தனும் எழுப்பல. அம்மையார் இந்திரா காந்தி வரைக்கும் பாலஸ்தீன விடுதலையின் பக்கம் நின்றார்கள். அம்மையார் இந்திரா காந்தி வரைக்கும் ஈழ விடுதலையின் பக்கம் நின்றார்கள். அவர்கள் இறந்தார்கள். india வல்லாதிக்கம் எவன் அழித்து ஒழிக்கிறானோ, அன்பு தம்பி தங்கைகளே, ஒரு வல்லாதிக்கத்தின் ஒரு வலிமை உள்ளவனின் அழகு என்பதே பாதிக்கப்படுகிற எளிய மக்களின் பக்கத்திலே நிற்பதுதான். பாதிக்கப்பட்ட மக்கத்தின் மக்களின் பக்கத்தில் நின்ற india கொள்கை முடிவு மாற்றப்பட்டது. எவன் பாதிப்புக்கு ஆளாக்குகிறானோ அவனுக்கு ஆதரவா நின்றது. இலங்கையிலும் சரி, பாலஸ்தீனத்திலும் சரி, எல்லா நாடுகளிலும் சரி. அவர்கள் யூதர்களின் பக்கம்தான் நிற்பார்கள்.